வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சொன்னோம், ஸ்ரீ காளியம்மனையை போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ராமன். நீ நம்முடைய எஸ்கே அஸ்ட்ராலஜி பார்க்க போறது பாத்தீங்கன்னா தீரா கடன். அதாவது நம்மள கடன் வாங்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். ஒரு காலத்தை கடன் வாங்கியிருப்போம், திருப்பி அடைச்சிட்டு நல்ல நிலை நம்ம வந்திருப்போம். சிலர் பாத்தீங்கன்னா கடன் வாங்குவாங்க வாங்குவாங்க வாங்குவாங்க, எப்படின்னா வாங்கிட்டே இருப்பாங்க, அடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கை முழுவதும் கடன் வாங்கி கடனை அடைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ எந்த ராசிக்காரங்க புரியுதா கடன் வந்து வாங்கக்கூடாது, எந்த அமைப்பு கிரக அமைப்புலாம் கடன் வாங்கக்கூடாது, நம்ம கடன் வாங்கினா அவங்க வந்து கடன் அடையுமா அடையாது நம்ம இந்த வீடியோ தெளிவா பார்ப்போங்க. அது மாதிரி நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்மளோட எஸ்கே நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பில் போனால் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க இன்னும் வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண கண்டினியூஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே ஆல் நோட்ஸ் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் திரும்பி சொல்லிட்டே வந்துகிட்டே இருக்குங்க. பொதுவா கால புருஷனுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் வந்து எங்க உச்சமாகன்னு பாத்தீங்கன்னா கடகத்துல போய் உச்சமாகறான். அதுக்கு முன்னாடி யார் உச்சமாகறான்னா சந்திர பகவான் ரிஷபத்துல காலபுருஷனுக்கு தனஸ்தானத்துல தனாதிபதி யார் உச்சமாகன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான். அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல சந்திர பகவான் நல்ல நிலையில இருக்காருன்னா அவர் வந்து வாழ்நாள் முழுக்க வந்து கடன் வாங்குற அமைப்பே இருக்காதுங்க. அவர் வந்து நிரந்தர கடன் அவர்கிட்ட கண்டிப்பா இருக்காது. சிலருடைய ஜாதக அமைப்புல சந்திர பகவான் பாதிக்கப்பட்டிருக்காரு, சந்திர பகவான் அந்த ராகு கேதுக்களோட இணைஞ்சிருக்காரு, இல்ல சனியோட இணைஞ்சிருக்காருன்னா நமக்கு வந்து தீரா கடன் வந்து அமையுங்க. அதாவது சனிங்கிறது அடுத்த பட்சம் தான். பொதுவா பாவிகள்ல முதன்மையா இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா முழுமையான வக்கரத்தன்மை இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா சந்திரன் முழுமையா பாதிக்கக்கூடிய யாருன்னு பாத்தீங்கன்னா ராகுக்கள் கேதுக்கள். பொதுவா இந்த சந்திரனோட நட்சத்திரத்துல இந்த ராகு கேதுக்கள் இருக்காங்கன்னா பொதுவா இந்த சந்திர நட்சத்திரம் எடுத்து பார்த்தோம்னா ரோஹிணி அஸ்தம் திருவோணம், இந்த ரோஹிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரத்துல எந்த பாதமாக இருந்தாலும் சரி ராகுவோ கேதுவோ அமர்ந்து இருக்காங்கன்னா நீங்க கடன் வாங்கும்போது உஷாரா இருக்கணுங்க. என்ன நடக்கும்னா இதுல ராகு அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ராகுங்கிறது முந்திரி கொட்டை தானோ, புரியுதா? நான் இருக்கேன்பா, நாங்க இருக்கோம், நாங்கிற மாதிரி என்னன்னா இந்தா கடன் வேணுமா, என் வீட்டை வச்சுக்க கடன் வாங்கிக்க, இந்தா என் வண்டியை வச்சுக்க கடன் வாங்கிக்க. என்ன ஆகும், வாங்கினா வாங்கிட்டு போயிடுவான். அந்த கடனுக்கு இவர் வட்டி கேட்டு வந்திருப்பார், புரியுதா? அப்போ இந்த சந்திர நட்சத்திரம் சொல்லக்கூடிய ரோஹிணி அஸ்தம் திருவோணத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகுவோ கேதுவோ அமர்ந்திருக்காங்கன்னா நீங்க ரொம்ப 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 கவனமாக இருக்கணுங்க.
ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு கடனை வாங்கிட்டோம்னா நம்மளால வந்து கடனை அடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க மெயினா இன்னொருத்தங்களுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, இன்னொருத்தவங்க பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது. நான் இருக்கேன் நான் செய்ய சொல்லிட்டு பணமோ இல்ல பொருளோ வாங்கி இவர் கொடுக்கிறாருன்னா இவர் வில்லங்கத்துல மாட்ட போறாருன்னு அர்த்தம். இது எப்ப சார் வேலை செய்யும்னா, இந்த சந்திரமகாதசை வரும்போதும் அல்லது இந்த ராகு கேதுகள் அமர்ந்துருக்காங்க பாத்தீங்களா, இந்த பார்வை தசா நடப்புக்கு வருதுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா ஏதோ ஒரு கடன்ல போய் நம்ம மாட்டி விட்டுட்டு ஆயில் முழுக்க வட்டி கட்டி அதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டு மனவேதனைப்பட்டு துயர போற நிலையை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அடுத்தபடியா இந்த ராகுவ நட்சத்திரங்கள் திருவாதிரை சுவாதி சதயம். இந்த திருவாதிரை சுவாதி சதயத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா முந்திரி கொட்டையா இருப்பாங்கங்க. நீங்க வேணா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்த நீங்க, ராகு சொல்லக்கூடிய இந்த திருவாதிரை சுவாதி சதயத்துல பிறந்திருக்கீங்கன்னா யாருக்காச்சும் காசை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு வட்டி நீங்க கட்டிக்கிட்டு இருப்பீங்க, யாரோ வாங்கின கடனை நீங்க அடைச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதாவது ஒரு 25 வயதுக்கு மேல நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சிடறோமா, புரியுதா? அதுல இருந்து நம்ம கவனமா இருந்துக்கணும். ஏன் நான் சொல்றேன்னா இது வந்து ஒரு அலர்ட் தான். அப்போ இந்த தெளிவா இருக்கும்போது நீங்க ஏமாறதையும் தவிர்த்துக்கலாம். இந்த ராகு நட்சத்திரத்துல இருக்கிற நீங்க இங்க வந்து சந்திரன் இருக்காரு, அதான் ஒரு ராசியா வரப்போகுது. இப்ப சதயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வரும் உங்களுக்கு? கும்பராசி. கும்பராசியா இருக்காரு, சதயத்துல வந்து சந்திரன் இருக்காருன்னா தயவு செஞ்சு யாரை நம்பி நீ எந்த ஒரு முதலீடும் பண்ணாதீங்க. என் மனைவி நான் உங்களுக்கு பண்றேன்னா நாமத்தை போட்டு போயிடுவாங்க, என் நண்பன் நான் உன்னை செய்யறேன்னா நாமத்தை போட்டு போயிடுவாங்க, இவன் சித்தப்பா நான் இதை வச்சு கடன் வாங்கி தர்றேன் வீட்டு வாங்கி தரேன் அவர் போயிடுவார். நீங்க உட்காந்து வட்டி கட்டுற மாதிரியோ கடனை அடைக்கிற மாதிரியோ இருக்கும். அப்போ இந்த ராகுவோ நட்சத்திரத்துல சந்திரன் இருந்தாலும் ரொம்ப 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 கவனமா இருக்கணும். ஏன்னா நம்மளை தூண்டும். எப்படி நான் செய்யறேன் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு நம்மளை வழிப்பறியா தூண்டும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம மாட்டிட்டு முடிச்சுக்கிட்டோம். அப்போ தனக்காரனுக்கு ரெண்டாம் இட தனசாந்தி கூட சந்திரன் தன் வீட்டுல இவங்க அமர்ந்தாலும் பிரச்சனை, அவரோட வீட்டுல வந்து இவர் அமர்ந்தாலும் பிரச்சனை. அடுத்தபடியே நம்ம வந்து பாத்தீங்கன்னா மகம் அஸ்வினி மூலம், இது யாருன்னா கேது வரும், புரியுதா? அஸ்வினி மகம் மூலம். அப்ப கேதுவோட வீட்டுல இந்த சந்திரன் அமர்ந்தாலும் சரி, இல்ல இவர்கள் வீட்டுல இந்த பரிவர்த்தனைகள் நடந்தாலும் சரி, புரியுதா? இந்த அமைப்புள்ள ஜாதகர் தயவு செய்து தன்னோட தன விஷயத்திலையும் இன்னொருத்தவங்க நம்ம ஜாமீன் போடுறதுலையும் கடன் வாங்கி கொடுக்கறதுலையும் கடன் வாங்க கவனமா இருக்கும். முடிஞ்ச அளவு கடன் வாங்க தவிருங்க. நம்ம இந்த எஸ்கே நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த நட்சத்திரத்துல அமர்ந்திருக்காங்க ராகு, கேது, சந்திரன் இவங்கெல்லாம் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்கன்னா கடன் வாங்குறதுல கவனமா இருக்கும். முடிஞ்சளவு கடன் வாங்க தவிர்க்கணும். பண விஷயத்துல கவனமா இருக்கணும். யாரையும் டக்கு நம்ம எளிதில் நம்ப கூடாது. நம்புனா நம்பிக்கை துரோகங்கள் அங்க இருக்கும். தன விஷயத்துல, பண விஷயத்துல நம்பிக்கை துரோகம் இருக்கும். இதனால ஏமாற்றப்பட்டு மன வருத்தம், மன வேதனை, அதனால வந்து மன கஷ்டம், உடல் உழைப்பு வீணாக போறது, இது மாதிரி அமைப்புகள் அங்க கொடுக்க ரெடியா இருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலர்ட், எச்சரிக்கை. இந்த அமைப்பு இருக்கா, கவனமா இருங்க சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை, எச்சரிக்கை காணொலி. இல்ல சார், நான் வந்து கடன் வாங்கிட்டேன் சார், இந்த கடன் வாங்கி கஷ்டப்படுறேன் சார், எனக்கு பரிகாரம் சொல்லுங்க சார். நான் அதாவது வரும் முன் காத்தல் சால சிறந்தது. வர்றது முன் நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும். வந்ததப்ப என்ன பண்ண போறோம் சொல்லுங்க? இப்ப பரிகாரம் பயணம் பண்ணா ஒண்ணும் தீரப்போதா? பரிகாரங்கிறது நம்பிக்கை தான். ஒரு 30ல இருந்து 50% வரைக்கும் தான் பரிகாரங்கள். சரி சார், எனக்கு பரிகாரம் சொல்லுங்கன்னா இந்த கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு நீங்க வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு ஒரு நல்ல பரிகாரமா இருக்குங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அப்ப நம்ம கடனை கொடுக்க ஆரம்பிக்கணும். தேய்பிறை அஷ்டமி நம்ம கடனை கொடுக்க ஆரம்பிக்கும் போது நீங்க வாங்கிய கடன் உங்களுக்கு படிப்படியா குறையுங்க. அதே மாதிரி இந்த அமைப்பு இருக்கு, நீங்க என்ன பண்ணுங்கன்னா திங்கட்கிழமை தோறும் பார்வதி பரமேஸ்வரனுடைய சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு நீங்க மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்குங்க. ஏன் நான் சொல்றேன்னா சந்திர பகவானுக்கு வந்து பார்வதி அம்மாள் வழிபாடு சால சிறந்தது. அப்படி இருக்கும்போது வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய எஸ்கே தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.